இன்னைக்கு தேய்பிறை பஞ்சமி, ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு நமது நாகலட்சுமி வராகி அம்மாவை காண இந்த மலையிலையும் அம்மாவோட அன்பு உறவு பக்தர்கள் பிள்ளைகள் வந்து அம்மாவுக்கு பால் அபிஷேகமும் சங்காபிஷேகமும் அம்மாவுக்கு மனம் குளிர மஞ்சள் அரைச்சி பூசி அம்மாவை மகிழ்ச்சி காண்றாங்க. அம்மாவோட அருளை அவ்வளவு இந்த இறை அருளோட எப்படி இந்த பஞ்சபூதங்களில் சக்தியாக நம்மளுக்கு இயற்கை ஒவ்வொன்றும் நம்மளுக்கு அள்ளி கொடுக்குதோ அது மாதிரி நம்ம நாகபுரத்து நாகலட்சுமி வராகியும் அஷ்ட வராகியும் இந்த ஆனந்த வராகியும் தாண்டினி வராகியும் அது அதற்கான பலனை கோடான கோடியாக அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அம்மாவோட அருளை நேரில் நின்று அவங்களோட ஒவ்வொரு செயலையும் காண்றது பார்க்குறது அவ்வளோ ஒரு கோடி புண்ணியமாக இருக்குது. சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லாத அளவுக்கு அம்மாவோட அருள். மெல்ல மாமா.